அறிமுக உரை மௌலானா மௌலவி முஹம்மது ஃபாரிஸ் அஷ்ரஃபி ஃபாசில் பாகவி, பேராசிரியர் அல்-மத்ரஸதுர் ரஹ்மானிய்யா அரபிக் கல்லூரி.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. وقال رسول الله صلى الله عليه وسلم: جاهدوا المشركين بأموالكم وأنفسكم وألسنتكم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அன்பிற்கினிய உஸ்தாதுமார்களே, நிர்வாக பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த புனிதமிக்க இந்த நிகழ்வில் மலர் அறிமுக உரை என்று நான் படிக்கப்பட்டிருக்கிறேன். சற்று கொஞ்ச நேரத்தில் உங்கள் கரங்களில் தவற இருக்கும் இந்த மலரை குறித்து அறிமுக உரைக்கு சொல்வதற்கு முன்னால் வாருங்கள், அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனுக்கு எவ்வாறு அறிமுகம் தருகிறான். குர்ஆனுடைய அறிமுக உரை அல்லாஹ் சொல்கிற வார்த்தை இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். குர்ஆன் அகிலத்தாருக்கான நல்லுபதேசம், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்குமான நல்லுபதேசம் அந்த குர்ஆன் என்று அல்லாஹ் குர்ஆனுக்கு அறிமுக உரை தருகிறான். அதேதான் இந்த சிற்றிதழ் உங்கள் அனைவர்களுக்குமான நல்லுபதேசம். சற்று திருப்பி பார்க்குமே ஆனால் அதனுடைய ஸ்பெஷாலிட்டி மும்மொழிகளில் உங்களுக்கு உங்களுடைய கரங்களில் தவற இருக்கிறது. தமிழில் நாம் எடுத்து பார்க்கிற பொழுது எல்லா நிலைகளிலும் உபதேசங்களை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பல பக்கங்களை திருப்புகிற பொழுது இரையச்சம், மாணாக்கருடைய படைப்புகள் எல்லாம் இரையச்சத்தை குறித்து இருக்கிறது. இரையச்சம் என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கான பகுதியாக இருக்கிறது என்பதை அந்த கட்டுரை பேசுகிறது. வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அல்லாஹுவை நீங்கள் அஞ்சுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று பேசுகிறது. இன்னும் அடுத்த பக்கத்தை திருப்புகிற பொழுது நல்லறங்களில் ஈடுபட வேண்டும் என்று நல்லுபதேசம் செய்கிறது. நாம் தொழுகிற தொழுகை மாத்திரம் வணக்கத்திற்கான வட்டம் அல்ல, செய்கிற நல்ல அமல்களும் நற்காரியங்களும் அது அல்லாஹ்விடத்திலே வணக்கமாக கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது என்கிற ஒரு செய்தியையும் இந்த சிற்றிதழ் உங்களுக்கு சொல்லித் தருகிறது. நாம் செய்கிற எல்லா பாவங்களுக்கும், எதிரிகள் நமக்கு செய்கிற தீங்குகளுக்கும் நாம் மறப்போம், மன்னிப்போம் என்கிற செய்தியையும் நமக்கு சொல்லித் தருகிறது.
லஹும் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர். குர்ஆன் ஹதீஸினுடைய ஒளியில் அந்த கட்டுரை உங்களுக்கு முன்னால் பேசுகிறது. இப்படி ஆங்கிலத்தில் நாம் திருப்பி பார்க்கிற பொழுது இஸ்லாமோபோபியா என்கிற இன்று நாட்டில் நிலவுகிற அண்மையான செய்திகளை குறித்து அந்த இதழ் பேசுகிறது. ஹிஜாபை குறித்து அந்த இதழ் பேசுகிறது. அரபியில் நாம் பார்க்கிற பொழுது நீயத், ஒரு முஸ்லிமுடைய நீயத் எவ்வளவு முக்கியம் என்பதை குறித்து பேசுகிற பொழுது சுலுசுல் இஸ்லாமிய நீயத்து, இஸ்லாத்தினுடைய மூன்றில் ஒரு பகுதி நீயத் என்று பேசுகிறது. நாம் அந்த பக்கங்களை எல்லாம் திருப்பி பார்க்கிற பொழுது அல்லாஹு சொல்வதை போன்று உங்கள் அனைவருக்குமான நல்லுபதேசங்களாகவும் அந்த முறைகள் அமைந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த அறிமுக உரையின் மூலமாய் உங்களுக்கு நான் சொல்ல வருகிற ரெண்டே செய்தி, உங்களை வாசகர்கள் என்றும் அழைக்கலாம், எழுத்தாளர்கள் என்றும் அழைக்கலாம். அன்பிற்கினிய வாசகர்களே, நாம் கிதாபுகளை முத்தாலா செய்ய வேண்டும். எல்லா நிலைகளிலும் முத்தாலாவினுடைய தேட்டத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வாசிப்பு தான் நம்முடைய சுவாசிப்பாக கலந்திருக்க வேண்டும். முன்னோர்கள் எல்லாம் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று அவர்களுடைய வரலாற்று பக்கங்களை நாம் திருப்பி பார்க்கிற பொழுது அங்கே இப்னு ருஷ்த் மாலிகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய முத்தாலாவை குறித்து பேசுகிற பொழுது சொன்ன வார்த்தையை தெரியுமா? நான் என்னுடைய இரவு முழுக்க முத்தாலாவில் ஈடுபட்டிருப்பேன், என் வாழ்நாள் முழுவதும் முத்தாலா தடை செய்யப்பட்டதில்லை, இரண்டு இரவுகளை தவிர. திருமணம் செய்த முதல் இரவு, என்னுடைய தாய் வஃபாத்தான அந்த இரவு. இப்படி யாரெல்லாம் தலைவர்களாக வெற்றி பெற்றார்களோ, மார்க்கறிஞர்களாக நமக்கு முன்னால் திகழ்கிறார்களோ, அவர்களெல்லாம் முத்தாலாவினுடைய முன்னோடிகளாக இருந்தார்கள். இரண்டாவது செய்தி, எழுத்துத்துறையில் நீங்கள் எல்லாம் தடம் பதிக்க வேண்டும். அழகிய படைப்புகளை தந்திருக்கிற வருங்கால எழுத்தாளர்களாகிய நீங்கள், எழுத்துத்துறை என்பது ஒரு மிகப்பெரிய ஊடகம். ஹசரத் அவர்கள் எல்லா மேடைகளிலும் பேசுகிற செய்தி என்ன தெரியுமா? இந்த நூற்றாண்டின் ஜிஹாத் மீடியா. மீடியா என்றால் விஷுவல் மீடியாவோ சோசியல் மீடியா மாத்திரம் ஊடகம் அல்ல, எழுத்து என்பது ஒரு ஊடகம். கடந்த நூற்றாண்டுகளில் எல்லாம் எழுத்து செய்த எவ்வளவு பெரிய புரட்சிகள். அழகாக ஒரு கவிஞர் ஒரு வாசகம் சொல்வார், யலூஹுல் ஹத்து ஃபில் கிர்தாசி வ சாஹிபுஹு மத்ஃபூனுன் ஃபில் அர்த். எழுதியவன் மண்ணில் புதைந்து போனதற்கு பின்னாலும் அவன் எழுதிய எழுத்துக்கள் காகிதங்களில் மின்னிக் கொண்டிருக்கிறது. எழுத்துத்துறையில் தடம் பதித்தவர்கள் எல்லாம் தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்று நமக்கு எதிராக இழைக்கப்படுகிற எல்லா அநீதிகளையும் நாம் இந்த எழுத்துத்துறையின் மூலமாக வென்றெடுக்க முடியும் என்பதை இந்த இடத்தில் பதிந்து கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சிறந்த எழுத்தாளர்களாகவும் நல்ல வாசிப்பாளர்களாகவும் நம்மை ஆக்கி தந்தருள் புரிவாராக. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், டுடே ரீடர் டுமாரோ லீடர். இன்றைய வாசிப்பாளர்கள் நாளை சமூகத்தின் தலைவர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உங்களை சிறந்த தலைவர்களாகவும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.